உள்ளாகும். என்ன அழகான திட்டம் தெரியுமா எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தெளிவோடு கூட சொல்லலாம், ஒரு முஸ்லிம் கூட மக்காவிலே இருக்கக்கூடாது, ஒரு முஸ்லிம் கூட இருக்கக்கூடாது என்று துரத்தப்பட்ட மதீனாவிலிருந்து வெளியே போன போது கையாண்ட விரக்தி எவ்வளவு தூரம் அவர்களை கொண்டு வந்தது தெரியுமா? கியாமத்து வரை அந்த ஊரில் இனி முஸ்லிமை தவிர யாரும் நுழைய முடியாது. எம்பெருமானார் ஏற்படுத்தி விட்டார்கள். இன்னைக்கு வரைக்கும் யாரும் நுழைய முடியாது. ஒரு காலத்தில் முஸ்லிமுக்கு மாத்திரம் இடமில்லை, இன்றைக்கு முஸ்லிம் அல்லாத வேறு யாருக்கும் இடமில்லை. தூர நோக்கம், திட்டமிடல், தொலைதூர பயணம், அற்புதமாக அவர்கள் உருவாக்கிய கட்டமைப்பு. இளைஞர் சமுதாயம் தன்னுடைய இஸ்லாமிய பாதையில் இவ்வளவு தூரம் நடைபெற்ற எல்லாவற்றையும் யோசிக்க வேண்டுமே. இவைகளையெல்லாம் தாண்டி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்திருக்கிற மார்க்கத்தில் மிகப்பெரிய சக்தியாக இன்றைக்கு இளைஞர்கள், உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, உலக அளவில் இஸ்லாத்தினுடைய பலத்தில் மிகப்பெரிய பலம் அது சார்ந்திருக்கின்ற இளைஞர்கள், சார்ந்திருக்கிற இளைஞர்கள். அவர்கள் பல பேர் சமுதாயத்தோடு தொடர்பிலும் ஒரு சில பேர் அவைகளெல்லாம் இல்லாமலும் இருக்கிறார்கள். இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய கண்ணியத்தை காப்பாற்றுகிற பொறுப்பும் முன்னெடுத்து செல்கிற பொறுப்பும் அந்த பருவத்தில் இருக்கிறது. அந்த பருவத்தில் உள்ளவங்களையும் கொஞ்சம் அனுசரிக்கவும் வேணும். நாம சில பேர் பெரியவங்கன்ற பேர்ல பல இடத்துல உட்காந்துட்டு அவனுங்களை பக்கத்திலேயே விடுறதில்ல. போ உனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, நாங்கள் பார்த்துக்கிறோம். ஒரு 4 பொறுப்புல கூட சேர்த்துக்கலாமே. சில பேர்லாம் மௌத்தா போற வரையும் முத்தவள்ளியா இருக்கிற முடியோடு இருக்காங்க பல ஊர்களில். 90 வயசா இருக்கும், 90 வயசு இன்னும் அவர் தான் இருப்பார். அவருக்கு என்ன ஆசைன்னா ஜனாசா போறப்ப முத்தவள்ளி போறாருன்னு சொல்லணும்னு. உங்க மஹல்லாவில் இருக்கிற இளைஞர்களை நீங்க கண்டுக்கல, அவனை யாரோ சில இயக்கங்கள் கூப்பிடுகிறார்கள், யாரோ சில பேர் கூப்பிடுகிறார்கள், சமயங்களில் தவறான வழியிலே உள்ளவர்கள் கூப்பிடுகிறார்கள், கூப்பிட்டு அவனை தட்டி கொடுக்கிறார்கள். விளைவு என்ன தெரியுமா? அவன் அங்கே போய் விடுகிறான். போனதற்கு பிறகு இங்கே நாம் கோஷம் போடுகிறோம், அவன் இப்படி செய்து விட்டான். அப்படி இருக்கிற போது அவனுக்கு வாய்ப்பு தரவில்லையே. அவனை ஒரு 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 சப் கமிட்டியாக உன்னால நியமித்துக் கொள்ள முடியாதா? உன்னை கூட கொடுத்து 4 பொறுப்பை அவனை கொடுத்து நீ பார் என்று சொல்லி அடுத்த தலைமுறை நிர்வாகத்தை உருவாக்க வேண்டியது இன்றைக்கு இருக்கிற தலைமுறை தானே. செய்ய தவறுவதால் பல இளைஞர்கள் பாதை மாறி இருக்கிறார்கள். பாதை மாறியதற்கு பின்னால் அவர்களின் தவறு என்று சொன்னாலும் அதிக தவறு நம்முடையதும் இருக்கிறது. அரவணைக்கல, ஒரே வார்த்தையில முடிச்சிருவோம், உனக்கெல்லாம் அது சம்பந்தமா விஷயம் தெரியாது, அந்த பக்கம் தள்ளி நில்லு. எவ்வளவு காலத்திற்கு இப்படி ஒதுக்கி வைப்பது?
இஸ்லாத்தினுடைய இஸ்ஸத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டிய நல்ல பவர்ல இன்னைக்கு சொல்ல போனா நம்மளை விட சில விஷயங்கள்ல அட்வான்ஸா இருக்கிறாங்க அவங்க. உங்களுக்கு தெரியாததெல்லாம் பல விஷயம் ஒன்னு இருக்கு அனுபவம், அது உங்களுக்கு தான் தெரியும், அவனுக்கு தெரியாது. அந்த இளவயது அறியாது. ஆனா அனுபவத்தை தாண்டி இன்னைக்கு நிறைய இருக்கு. குறிப்பாக இன்றைக்கு வளர்ந்து வருகிற தகவல் தொழில்நுட்பம் அவனுக்கு தான் தெரியும். நீங்க உட்கார்ந்து 6 மணி நேரம் செய்யறத அவன் 6 வினாடியில அவன் என்னமோ இப்படி இப்படின்னு செஞ்சு முடிச்சிடறான். இப்படி இப்படிங்கிறான், எல்லாம் முடிஞ்சு போயிருது. நிறைய தாத்தாவுக்கு செல்போன்ல எடுக்கிறதுக்கு தெரியும், வைக்கிறதுக்கு தெரியும், வேற ஒன்றும் தெரியாது. ஹலோ பேசிடுவாரு, கடைசியில கட் பண்ணிடுவார். இதை தவிர வேற ஒன்றும் தெரியாது. அவன் 5 வயசு பேரன் ஒருத்தர் இருக்கான்ல, அவன் கையில கொடுத்தா அவன் என்னென்னமோ டவுன்லோடுங்கிறான், அப்லோடுங்கிறான், என்னென்னமோ பண்ணி விட்டு எல்லாம் முடிச்சு வேற மாதிரி மொபைலை மாத்தி கொடுத்துட்றான். என்னடா பண்ண? எல்லாம் பண்ணிட்டேன். எனவே தலைமுறை இடைவெளியில் தாத்தாக்கள் விடை பெறுகிற போது, பேர மக்கள் உள்ளே நுழைய வேண்டிய கட்டாயம் வருகிற போது தள்ளி வைக்காதீர்கள், தள்ளி வைக்காதீர்கள். இளைஞர்களுக்கு வாய்ப்பு தாருங்கள். உங்கள் ஜமாத்துகளில், உங்கள் பள்ளிகளில், உங்கள் சங்கங்களில், உங்கள் அமைப்புகளில், உங்க ஒவ்வொரு மஹல்லாலையும் இளைஞன் இல்லையா இருக்கிறானே, அவன் அந்த இளைஞனை எல்லாம் கூப்பிட்டு பொறுப்புகளை கொடுத்து அவனை அரவணைத்திருந்தால் இன்றைக்கு தமிழகத்தில் தவறான இயக்கங்களுக்கு உறுப்பினர்கள் கிடைத்திருக்க மாட்டார்கள். ஆனா இன்னைக்கு கிடைச்சிருச்சு, எல்லாம் போய்விட்டார்கள் என்பதற்கு பின்னாலே நம்முடைய தவறுகளும் இருக்கிறது என்பதை நாம் ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். அருமையான இளைஞர் சமுதாயம், ஒருவேளை பல்வேறு விதமான கசப்புகளை சந்தித்தாலும் நீங்கள் மார்க்கத்தின் காவலர்கள், காவலர்கள். நான் இன்னொன்னும் சொல்லுவேன், நிறைய இளவயதிலே அபுதாயிர் சொன்னார்கள், நிறைய பேர் இளவயது சாதித்த சாதனைகளின் பட்டியல் 1,10,000 பேர், 16,000 பேர் பெருமானாரோடு வஃபாத்தின் போது இருந்தவர்கள். மதீனாவினுடைய ஜன்னத்துல் பக்கியிலே அடங்கி இருப்பது வெறும் 12,000 பேர். 1,00,000 பேர் உலகம் முழுக்க போனார்கள். போகிற இடங்களில் ஏற்பட்ட மாற்றம் என்ன தெரியுமா? ஹிஜ்ரி 92 தாரிக் இப்னு ஜியாத் என்பவர் முழுக்க முழுக்க இளைஞர்களோடு கப்பலில் ஏறி உட்கார்ந்து இன்றைய ஜிப்ரால்டர் ஜலசந்தி, பழைய அந்தலுஸ், இன்றைய ஸ்பெயின், ஸ்பெயினுக்கு உள்ளே நுழைவதற்கு மலையிலே முட்டி கப்பல் தட்டி நின்ற போது இறங்கி ஊருக்குள்ளே போய் வாழ்ந்தார்கள். அத்தனை பேரும் இளைஞர்கள், அத்தனை பேர். சரித்திரத்தினுடைய ஒரு ஓர குறிப்பு இது. ஒரு கிறிஸ்தவ பேராசிரியன் புத்தகம் எழுதுகிறான், ஸ்பெயினுடைய வரலாற்றை எழுதுகிறான். கிறிஸ்தவ பேராசிரியன் எழுதுகிறான், ஹிஜ்ரி 92 முஸ்லிம் இளைஞர்கள் என்று சில பேர் ஸ்பெயினுக்குள்ளே வந்தார்கள். சத்தியமாக கர்த்தர் மீது ஆணையாக அவர்கள் ஹபதூ மினஸ் ஸமா அம் நபதூ அர்து, அவர்கள் வானத்திலிருந்து குதித்திருக்க வேண்டும், இல்லாவிட்டால் பூமியில இருந்து முளைத்திருக்க வேண்டும். அவர்கள் மனிதர்கள் போல இல்ல, எல்லா ஒழுக்க நலனும் கொண்டிருந்தார்கள். எல்லா ஒழுக்க நலனும். ஸ்பெயினுடைய முஸ்லிம் இளைஞர் சமுதாயத்தின் வரலாறு இது சாம்பிள். உலகம் முழுக்க எத்தனை இடமோ அத்தனை இடத்திலேயும் முஸ்லிம் இளைஞர்கள் வாழ்ந்து வாழ்ந்து அவர்கள் ஆற்றிய சாதனைகள் ஒழுக்கத்தில் உச்சகட்ட பெயர், மார்க்கத்தின்படி வாழுவதில் உச்சகட்ட பெயர், சாதிப்பதில் உச்சகட்ட பெயர், சமூகத்தில் தன் பெயரை அடுத்த கட்ட வரலாற்றிலேயும் நிலைநிறுத்திக் கொள்வதில் உச்சகட்ட பெயர். முஸ்லிம் இளைஞன்னா இப்படிதான் இருப்பான், ஒரு அடையாளம். ரியாத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாத்திலே சேர்ப்பவர்களுடைய மையம் ராபிதா. ரியாத்தினுடைய ராபிதாவுக்கு கிழவி ஒருத்தி மகனை கூட்டு வர்றா, என் பையனை இஸ்லாத்துல சேர்த்தணும். அவங்க கேட்டாங்க, நீ முஸ்லீம் ஆயிட்டியா? இன்னும் இல்லை, நான் முஸ்லீம் ஆகிறதுக்கு விரும்பல, ஆனா என் பையன் முஸ்லீம் ஆகணும். அவங்களுக்கு இது வித்தியாசமான கேஸா இருந்துச்சு. எல்லாரும் சுத்தி நின்ட்டாங்க அந்த அம்மாவை சுத்தி. மெடிக்கல் காலேஜில் போய் பேஷண்ட்டு மாட்டினா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து சுத்தி நிற்கிற மாதிரி விசித்திரமான கேஸ். நின்ட்டாங்க வந்து எல்லாரும். ஆமா, நீ இஸ்லாத்தில் சேரல, உன் பையன் மட்டும் ஏன் சேரணுங்கிற? அதெல்லாம் எனக்கு தெரியாது. எங்கள் வீட்டுக்கு நேராக ஒரு முஸ்லீம் பையன் இருக்கான். அவன் வந்து பேரண்ட்ஸுக்கு ரொம்ப கண்ணியம் பண்ணுறான், யார்கிட்டையும் ஒழுக்கமாக நடந்துக்கிறான், தண்ணி அடிக்கிறது இல்லை, எந்த விதமான தருதலைகளுடைய வேலை எதுவுமே இல்லை, அவன் ரொம்ப க்ளீனாக இருக்கான். அதனால அவன் மாதிரி என் பையன் வரணும். மற்றபடி எனக்கு இஸ்லாத்தை பற்றிலாம் ஒன்றும் தெரியாது, நான் முஸ்லீமாக இருக்க விரும்பல, என் பையனை இஸ்லாத்தில் சேர்த்து. ஒரு முஸ்லிம் இளைஞன் ஒழுக்க மேம்பாடுகளோடு வாழுவான் அப்படிங்கிறதுக்கான அத்தாட்சி உலகத்தில் இருக்கின்ற ஏராளமான வேற சகோதர சமயங்களை சார்ந்தவர்களிடத்திலே கூட அதற்கான உத்தரவாதம் இருக்கிறது. முஸ்லிம் இளைஞன் தண்ணி அடிக்க மாட்டான், முஸ்லிம் இளைஞன் காதல் போன்ற வலையில சிக்க மாட்டான், முஸ்லிம் இளைஞன் தவறான செயல்களுக்கு போக மாட்டான், மார்க்கம் தடுத்ததுக்கு போக மாட்டான். காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு, ரோமிலே சண்டை, 3000 பேர் முஸ்லிம்கள், எதிரில் இருக்கிற ரோமர்கள் 1,00,000 பேர். 1,00,000 1,00,000 3000 எந்த வகையிலும் ஒப்பீடு செய்ய முடியாது. காலையில தொடங்கிய போர் மத்தியானம் நிறைவுக்கு வந்தது. 1,00,000 பேரும் காணவில்லை. அந்த படை தளபதி விரண்டு அடித்து ஓடினான். ரோமின் தளபதி படை தளபதியை காரி துப்பி விட்டு கேட்டான், நஹ்னு அக்ஸரு அததன் அம் ஹும், நாம அதிகமா அவங்க அதிகமா? தளபதி சொன்னான், நாம தான் அதிகம். நஹ்னு அக்ஸரு சிலாஹன் அம் ஹும், ஆயுதம் நம்மள்ட்ட அதிகமா அவங்கள்ட்ட அதிகமா? நம்மள்ட்ட தான் அதிகம். பின்ன எப்படி தோத்த? 3000 பேரிடம் 1,00,000 பேர் தோத்து விட்டு வருகிறாயே, எப்படி சாத்தியமானது?
ஒரு பதிலும் சொல்ல தலையை குனிந்து கொண்டு நின்றான். அரசனுக்கு விசிறி வீசி கொண்டு நின்றிருந்த பழுத்த ஒரு பெரியவர், அவர் சொன்னார், அவர்களுடைய ஆள் தான். அவர் சொன்னார், இதுக்கு காரணம் நான் வேணா சொல்லட்டுமான்னார். சொல்லு. ஹும் கௌமுன் லா யஷ்ரபூனல் ஹம்ர வலா யஸ்தஹில்லூனஹா வலா யஸ்னூன வலா யஸ்தஹில்லூன ஸினா. அவர்கள் ஒரு கூட்டம், தண்ணி அடிக்க மாட்டார்கள், தண்ணி அடிப்பதை ஹலாலாக கருத மாட்டார்கள். அவர்கள் ஒரு கூட்டம், எந்த காலத்திலேயும் விபச்சாரத்தின் பக்கம் நெருங்க கூட மாட்டார்கள், விபச்சாரத்தை ஆகுமானதாக கருத மாட்டார்கள். நீண்ட பட்டியல் போட்டுவிட்டு சொன்னார் அந்த பெரியவர், இந்த தனி மனித ஒழுக்க மேம்பாடு எந்த சமுதாயத்தில் இருந்தாலும் அவர்கள் ஆள் பலத்திலும் வாழ் பலத்திலும் ஆயுத பலத்திலும், ஏன் இல்லை நிராயுதபாணிகளாக இருந்தாலும் கூட அவர்கள் ஜெயிப்பார்கள், அவர்கள் ஜெயிப்பார்கள். எதிரில் இருப்பவன் எத்தனை லட்சம் என்ன கோடி என்ன தோற்றுத்தான் போவான், இதில் சந்தேகமே இல்லை. முஸ்லிம் இளைஞர்கள் ஒழுக்க மேம்பாடுகளுக்கு பெயர் போனவர்கள் என்பதற்காக நான் சொல்லிக் கொண்டு வருகிறேன். எந்த விதத்திலேயும் கொள்கை உறுதியும் சமரசம் செய்து கொள்ளாத மனப்பான்மையும். அதே சமகாலத்தில் அதே ரோமினுடைய வரலாறு என்பதால் இன்னொன்றையும் சொல்லுவேன். அபூபக்கர் பாக்கில்லானி அவர்கள் ரஹ்மத்துல்லாஹி அதை ரோம் நாட்டு அரசன்ட்ட சொன்னாங்க, முஸ்லிம்கள் சார்பா ஒருத்தர் சந்திக்க வர்றாராமா, சந்திக்க வர்றாராமா. அந்த அரசன் கேட்டான், எல்லாரும் பண்ற மாதிரி அவங்க வந்த உடனே என்னை அப்படியே குனிஞ்சு கும்பிடுவாங்களா? இல்ல, இது முஸ்லிம் இளைஞர் கூட்டம், எவனுக்கும் அப்படியெல்லாம் முதுகு வளைஞ்சு பழக்கம் இல்லை, அப்ப நான் சந்திக்க முடியாது. அவர் பிஏ சொன்னார், இல்லை இது அரசு முறை பயணம், அரசு தூதரா வர்றாரு, கண்டிப்பா பண்ணித்தான் ஆகணும். அவரை குனியவை எல்லாரும் வந்த உடனே சில பேர்த்துக்கு அந்த பதவியினுடைய மேலே போய் உட்கார்ந்த உடனே பல பேர் குனியணுங்கிற மாதிரி, எதிரில் இருக்கிறவனெல்லாம் குனியணுங்கிற மாதிரி ஒரு டேஸ்ட் வந்துடும். அது பதவி நாட்காலிகளுக்கே சொந்தம் போல் தெரிகிறது. அதனால